எங்கள் தினசரி அப்பம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ஆதியாகமம் பன்னிரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, நான் சிறுமையும் எளிமையுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிற உங்களைத்தான் ஆண்டவர் பெரிய ஜாதியாக்குவார். ஆண்டவர் உங்களை பலுகவும் பெருகவும் செய்வார். தனியாய் இருந்த ஆபிரகாமை அழைத்து ஆசி வழங்கி பெரும் திரளாக்கின ஆண்டவர் உங்களையும் திரளாய் பெருக பண்ணுவார். உங்களுக்கு போதிக்கப்பட்ட தேவனுடைய கட்டளைகளையும் நியமங்களையும் நீங்கள் கேட்டு அதன்படி செயல்படும்போது மற்ற எல்லா ஜனங்களும் உங்களை குறித்து கேள்விப்பட்டு இந்த பெரிய ஜாதியே ஞானமும் விவேகமுள்ள ஜனங்கள் என்பார்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய கற்பனைகளையும் நியமங்களையும் கைக்கொண்டு நடக்கிற உங்களை எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியும் கீர்த்தியும் கனமும் உடையவர்களாக்குவார். ஆமேன்.